பாடலும். இது இந்திரன் கைலை மலை வந்து பூஞ்சோலைக்கு வந்து இந்திராணியை அழைத்து கொண்டு மேருமலையில் மறைந்திருத்தலை சொல்லுகிறது. இந்த வீரமாகாளன் என்னும் வீரன் மகிழ்ச்சியுடன் இந்திராணியை பார்த்தான். தாயே, உங்கள் உள்ளத்தில் அசுரர்களைக் கண்டு அஞ்சுதலை நீங்கள் முதலில் தவிருங்கள். உங்கள் கணவராகிய இந்திரன் திரும்பி வரும் கால அளவும் பாதுகாப்பேன், இங்கேயே இருங்கள் என்று சொன்னான் வீரமாகாளன். அகல நின்றதோர் வீரமாகாலனாம் அடலோன் உகவையோடு ஒரு சசியினை நோக்கி நின் உள்ளத்தில் தகுவர் தங்களுக்கு அஞ்சலை அன்னை உன் தலைவன் புகுதும் எல்லையும் அளிப்பன் ஈண்டு உரைகை என்று போனான் என்று சொன்னார். வீரமாகாளன் சென்றதும் இந்திராணி அந்த காட்டின் ஒரு பக்கத்தில் ஒரு பெண்மான் தன் இனத்தை பிரிந்து இருப்பது போல இருந்தால் இந்திரனின் செயல் நிறைவு பெற்று வர தவம் செய்தால் இந்த தன்மையை குறிப்பால் நாரத முனிவரும் அறிந்தார் என்று சொல்கிறார். போன காலையில் புலோமசை அடவியம் புறன் ஓர் மான் இனம் பிரிந்து உற்றன அவ்வனம் வைகி கோன் அவன் வினை முற்றிய நோற்றனன் குறிப்பால் ஆன பான்மையை நாரத முனிவன் அறிந்தான் என்று சொன்னார். நாரத முனிவன் இதை அறிஞ்சார். அங்க போன விவரத்தை இப்ப நினைச்சிருக்கான். அந்த அம்மா தவம் பண்றாங்க, புருஷன் வருவான்னு தெரிந்து கொண்டார் நாரத முனிவர். இப்ப மேன்மையுடைய பெண்ணிறமான கைலை மலைக்கு விரைந்து போனார். ஒழுக்கம் நிறைந்த தேவர்களுடன் சிவபெருமானின் திருவடிகளை துதிக்க காலம் வாய்க்காமல் காத்திருக்கும் இந்திரன் உள்ள வாயிற்புறம் சென்று அவனிடம் நில உலகில் உள்ள இந்திராணிக்கு நிகழ்ந்தவற்றையெல்லாம் சொன்னார். அசமுகி வந்தால் கையை எட்டினார்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். மேலை வெள்ளியம் பருப்பதம் தனில் வரைந்து ஏகி சீல விண்ணவர் தம்முடன் சிவனடி பரவ காலமின்றியே இருந்திரும் இந்திரன் கடைபோய் ஞாலம் வைகிய புலோமசைக்கு உற்றாவா நவின்றான். நாரத முனிவர் சொன்னதெல்லாம் கேட்டான். இந்திரன் உள்ளத்தில் மிகவும் கவலை கொண்டான், தெளிவு பெற்றான், கோபித்தான். சிவபெருமானின் திருவருளை நினைந்தும் அவருடைய கருணையில் தன்னை தானே நொந்து வருந்தினான். சுதந்திரந்த தேவர்களிடம் சிவபெருமானின் புகழை போற்றியும் கூறியும் வந்தான். நவின்ற வாசகம் கேட்டலும் மகபதி நனி உள் கவர்ந்து தேறியே முனிந்து பின் இறையருள் கருதி அவன் தன் மாமுறை தூக்கியே தன்னை நொந்து அழுங்கி துவண்ட தேவரோடு எழுந்தனன் அரண் புகழ் துதித்தே என்று சொன்னார். இப்ப இந்திரன் நில உலகம் திரும்ப நந்தி தேவரின் அனுமதியை வேண்டார். இந்திரன் எம்பெருமானாகிய நந்தி தேவரின் திருவடிகளை முறைப்படி வந்து வணங்கினான். அப்பொழுது அவரிடம், அளவு கடந்த நாள்கள் திருவருள் நோக்கும் சமயத்தை எதிர்பார்த்திருந்தேன் சுவாமி. சிவபெருமான் தீவினை உடையவர்களாகிய நாங்கள் முன்பு செய்த தீவினைகளை நினைத்து தம் மனத்தில் எங்களுக்கு கருணை புரியவில்லை என்று நினைத்தார். வந்து நந்தி எம் அடிகளின் அடிமுறை வணங்கி அந்தம் இல் பகல் வேலை நோக்கு உற்றனம் அமலன் சிந்தை செய்து எமை அருள் புரிந்திடுகலன் தீயே முந்து இயற்றிய தீவினை பகுதியை முன்னி என்று சொன்னார்.
தேவமங்கையர்கள் எல்லாம் அமங்கலிகள் என்னும் பெயரினை பெறாமல் இருக்க கருமை நிறம் பொருந்திய கழுத்தினையும் செம்மை நிற மேனியும் கொண்ட எங்கள் தலைவராகிய சிவபெருமான் எங்களுக்கு திருவருள் செய்யும் பொருட்டு பொய்மையில்லாத தவம் செய்வதற்காக நில உலகத்திற்கு செல்ல எங்களை கருணை செய்து அனுப்பி வைக்க வேண்டும் சுவாமி என்று இந்திரன் நந்தி தேவரிடம் சொன்னார். நான் நில உலகத்துக்கு போக வேண்டும், எங்கள் பெண்கள் எல்லாம் அமங்கலிகள் என்று சொல்லக்கூடாது, அதனால சிவபெருமான் எங்களுக்கு திருவருள் செய்யும் பொருட்டு பொய்மையில்லாத தவம் செய்ய வேண்டும், அதற்காக நில உலகத்தை செய்து எங்களை கருணையோடு நீங்கள் அனுப்ப வேண்டும் என்று நந்தி தேவரிடம் கேட்டார் இந்திரன். கைமையாம் பெயர் அணங்கினோர் வெறா வகை கருத்த செம்மையார் கலத்து எம்பிரான் எமக்கருள் செய்வான், பொய்மை தீர்த்தவம் இயற்றிட நிலமிசை போதும் எம்மை ஆங்கு அருள் புரிந்தனை விடுத்தி என்று இயம்ப. நல்லது, அப்படி செய்யுங்க என்று எம்பெருமானாகிய நந்தி தேவர் சொல்ல, இந்திரன் தன்னை சூழ்ந்திருக்கும் வானவர்களுடன் சீர்காழி என்னும் தலத்தினை அடைந்தார். அங்கு வீரமாகாலனை கண்டார். அவன் எதிரில் சென்று தழுவி உபச்சார வார்த்தைகள் எல்லாம் அளவில்லாமல் மொழிந்தான். நன்று போம் என நந்தி எம்பெருந்தகை நவில துன்று வானவர் தம்மொடும் கழுமலம் துன்னி நின்ற வீரமாகாலனை கண்டனன் நேர் போய் சென்று புள்ளியே முகமன் ஓர் அளப்பில செப்பி என்று மகிழ்ச்சியாக அவனை தழுவி பேசினான். தேவர்களின் அரசனாகி இந்திரன், ஐயனே தாங்கள் செல்லலாம் என்று வீரமாகாலனை ஐயனாரிடம் செல்லுமாறு அனுப்பினான். பின் இந்திராணி தவம் செய்து கொண்டிருக்கும் இடத்தை அடைந்தான். அவள் துன்பத்தை எல்லாம் கலைந்து தங்களுக்கு துன்பம் விளைத்த அந்த அசமுகியின் சூளுரையை இந்திராணி சொல்ல கேட்டதற்கு என்ன செய்யலாம் என்று மனதில் சிந்தித்தான் இந்திரன். போதி ஐயே என்று அணையனை ஐயன்பால் புகுத்தி மாது நோற்றை குறுகிய அவள் துயர் மாற்றி கேதம் எய்திய அசமுகி சூளுரை கேளா ஏது செய்வது என்று உன்னினன் எமையவர்க்கு இறைவன் என்று சொன்னான். ஒளி பொருந்திய பெரிய வஜ்ராயத்தை ஏந்திய இந்திரன் ஆலோசித்து செய்ய வேண்டியதையெல்லாம் செய்ய துணிந்தான். அதன்படி தன் மனைவியான இந்திரனியையும் தம்மை சூழ்ந்து பக்கத்தில் உள்ள தேவர்களையும் உடன் அழைத்துக் கொண்டு அவ்விடத்திலே இருந்து புறப்பட்டான். சிவபெருமான் தூக்கி பிடித்து வில்லாக வளைத்த மேருமலைக்கு சென்று மறைந்து இருந்தான் என்று சொல்கிறார். சுடற்பெரும் குலி சத்து இறை சூந்தனன் துணியா அடுத்த மங்கையை உடன்குடிய விரைந்து அவன் அகன்று புடைக்கண் வந்திடும் கடவுள தம்முடும் புராரி எடுத்தவார் சிலை பொற்றையில் கரந்தனன் இருந்தான் என்று சொல்கிறார். மேருமலைக்கு போறாரு. இங்க இருந்து வீரமாகாலனை ஐயனாரிடம் அனுப்பிவிட்டு செல்கிறாரு. இப்போ சூரபன்மன் வீட்டிற்கும் சபா மண்டலத்தின் சிறப்புகளையும் அங்கிருந்தவருடைய செயல்பாட்டினை எல்லாம் இந்த படலம் தற்போது சொல்ல இருக்கிறது. இதுக்கு பேரு சூரன் அரசு இருக்கை படலம். இத்தகைய தன்மையில் இந்திரன் இருந்தான். இங்கு சீர்காழில சோலை நின்று முன்பு கை துண்டிக்கப்பட்ட நிலையிலே சென்ற அசமுகி கொடிய துன்முகி என்னும் தோழியோடு சென்று வீர மகேந்திரபுரம் என்னும் ஒப்பற்ற நகரை அடைந்தால் அப்பொழுது சூரபன்மன் வீட்டிருந்த இயல்பை நாம் இனி பார்க்க போகிறோம். இன்ன பான்மையின் மகபதி இருந்தனன் இப்பால் முன்னம் ஏகிய அசமுகி வெய்ய துன்முகத்தால் தன்னோடு ஏகிய மகேந்திர தனிநகர் அடைந்தால் அன்ன காலையில் சூரன் வீற்றிருந்தவாறு அறைவான். இப்ப சொல்றாரு எப்படி இருக்கிறான் அவன் அரசவைன்றதை சொல்றாரு நம்முடைய சிவாச்சாரியார். உயர்ந்து விளங்குகின்ற வானம்.
வெளிப்பட்ட சிறந்த உலகத்தின் எல்லைக்குள் உள்ள ஆயிரம் கோடி என்னும் எண்ணிக்கை கொண்ட அண்டங்களில் பொன்னாலான அந்த அண்ட சுவர்களில் தீயனவற்றை எல்லாம் விலக்கி நல்லனவற்றை தேர்ந்தெடுத்து பிரம்மாக்கள் பலர் சேர்ந்து செய்ததைப் போல இடைவிடும் இடைவிடாமல் ஒரிலும் ஒளிரும் பொன்னால் ஆகிய சபா மண்டபம், பொன்னால் ஆகிய சமா சபா மண்டபம் ஒன்று ஓராயிரம் யோசனை பரப்பி உடையதாய் பெரிய மண்டபம் இருந்தது. மீ உயர்கின்ற விண் நின்று இழிந்த விழுமிய மேதினி வரைப்பின் ஆயிர கோடி கொண்ட அண்டத்தில் ஆடக பித்திகை அவற்றுள் தீயன விலக்கி நல்லன எடுத்து திசைமுகத் அவர்கள் செய்து என்ன ஓய்வர விளங்குத பணிய பொது ஒன்று ஓராயிரம் யோசனை உரிமை என்று சொன்னார். இந்த நில உலகத்திலே பழமையான அண்டங்களுக்கு இடையிடையே பொருந்தி இருக்கும் பெரிய பொன்னிறமான மேரு மலைகளையெல்லாம் பிரம்மாக்கள் பலர் சேர்ந்து கைகளால் அலங்காரம் செய்து வைத்தது போல இருந்தது அந்த மண்டபம். சூரபன்மன் அரசாட்சி புரியும் அந்த சபா மண்டபம் வரிசையாக நிறுத்தப்பட்டுள்ள ஆயிரம் கோடி பொன்னாலான தூண்கள், தூண்கள் ஆயிரம் கோடி பொன்னால் தூண்கள், பொன்னாலான தூண்கள் ஆயிரம் கோடி பறந்திருந்தது. அவற்றின் சிறப்பினை யார் சொல்ல முடியும்? இத்தரை உளதாம் தொல்லை அண்டத்தில் இடையிடை எய்தியே இலங்கும் அத்தமால் வரைகள் கை புனைந்து இயற்றி அம்புயாசனர் பலர் கூடி வைத்தன சூரன் அரசியல் நடாத்தும் மந்தினில் ஆயிர கோடி பத்தியின் நிறுவும் ஆடக தூணும் பறந்தது அப்பெருமையார் பகர்வார் என்று சொல்லுகிறார். பழமையான அண்டங்கள் தோறும் பொருந்திய பொன் போல அழகிய பொருள்களை எல்லாம் ஓரிடத்தில் தொகுத்து வைத்து அவற்றுள் வேண்டாதவற்றையெல்லாம் விலக்கி நல்லவற்றை தேர்ந்தெடுத்து அமைத்தது போல அழகு பெற்ற இந்த நில உலகில் பொருத்தமான பக்கங்களிலும் மேல் இடங்களிலும் உள்ள அளவற்ற மலைகளில் இருந்தும் பெரிய துண்டுகளை கொண்டு உருவாக்கி அழகுபடுத்தப்பட்டது போல பல நிற ஓவியங்கள் எல்லாம் அங்கே இருந்தது. தொல்லை அண்டத்தின் கந்தரும் கெழிய கவனமா தரையெல்லாம் தொகை செய்து அல்லன விலைக்கு நல்லன தெரிந்தே அமைத்த போல் அணிபெரு நிலத்தில் ஒல்லுரு புடையில் உம்பரில் அங்கன் உலப்பிலா குலகிரி குழிவில் பல்லிருந்துணி செய்து அணிபடுத்து என்ன பன்னிற ஓவியம் பயிலும் என்று சொன்னார். பொன்னிறமான அண்டங்களின் மேலிடங்கள் தோறும் பொருந்திய சிவந்த வானம் சிவபெருமானின் ஆணையினால் ஒன்றாக சூழ்ந்து வந்ததைப் போல குளிர்ந்த மலர்களால் ஆன மேல் கட்டி மேலே விளங்க பன்னிரண்டு என்று கொள்ளும்படி எங்கனும் சூழ்ந்துள்ள கதிரவன்கள் சிலரே அன்றி அவர்கள் பலரும் சிவபெருமானின் ஆணையினால் தங்கள் தொழிலினை மேற்கொண்டது போல வரிசையாக அமைந்த அழகிய கண்ணாடிகள், அழகிய கண்ணாடியெல்லாம் இருந்ததாங்க. பன்னிரண்டு என்று ஒன்று ஒன்று கொள்ளும்படி எங்கனும் சூழ்ந்துள்ள கதிரவன்கள், கதிரவங்கள் எங்க மாதிரி இருக்கா மாதிரி ஒன்னா இருக்கா மாதிரி இருக்குதான். மேல் சுட்டி மேல் கட்டி மேலே விளங்க அண்டங்களின் மேலிடங்கள் சிவந்த வானம், அந்த வானங்கள் எல்லாம் பன்னிரண்டு என்று கொள்ளும்படி வந்ததான். அவ்வளோ அழகா இருந்ததான். பொன்னுலா அண்டத்து உம்பர்கள் தோறும் பொருந்திய செக்கர்வான் புராரி தன்னது ஆணையினால் ஒருங்கு சூழ்ந்து என்ன தன்மலர் விதான மீத்தயங்க பன்னிரு கோடியாகி எங்கனும் சூழ் பகலவர் சிலவரே அன்றி அன்னவர் பலரும் பணியில் உற்றென்ன அணிமணி கண்ணடி ஒளிரும் என்று சொன்னார்.
மண்ணுலகமும் சேர்ந்த அண்டத்தில் உள்ள கதிரவங்களின் வெப்பமும் எண்ணற்ற சந்திரன்களின் தெளிந்த ஒளித்தொகுதியும் ஐந்து பெரிய நிறங்களை உடைய மேகக்கூட்டங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தது. சூரபன்மனின் சபா மண்டபத்து மேற்கட்டியை சூழ்ந்திருப்பது போல அங்கு எண்ணிக்கையில்லாத வெண்சாமரைகளும் பல ஆடைகளின் வகைகளும் இடையே விரைவி எங்கும் நிறைந்து விளங்கியது. மண்ணுலா அண்டத்து இரவிகள் என்றுள் வரம்பிலா மதிகளின் உளவாம் தென்னிலா கற்றை ஐம்பெரு நிறத்த செல்லினம் யாவையும் செறிந்தே அண்ணலார் மேலை கம்பளம் சூழ்வோய் அமர்ந்தன ஆயிடை கவரி எண்ணிலா தனவும் பகுருகில் குழுவும் இடைவிராய் மிடைவன எங்கும் என்று சொல்கிறார். பரந்த அண்டங்கள் ஒவ்வொன்றிலும் உள்ள கதிரவன்களை ஊழித்தீயின் நெருப்பிலே உருக்கி ஒன்றாக்கி ஆசனம் போல செய்து அதில் ஒளி வீசுகின்ற விண்மீன்களை பதித்து செருக்குடைய சந்திரன்களை சிங்க வடிவமாக செய்து அதன் மீது வைத்தது போல அழகு மிகுந்த சபா மண்டபத்தில் அசுரர்களின் அரசனான சூரபன்மன் எழுந்தருளுவதற்கென சிறந்ததொரு சிங்காசனம் இருந்தது. பறக்குறு மண்டம் தொறுந்தொறும் உளவாம் பகலினை பரிமுகத்து எரியின் உருக்கி ஒன்றாக்கி தவிசு என இயற்றி ஒளிருதாரகை அவன் புயிற்றி தருத்துருகின்ற மதிகளை மடங்கள் தகவு செய்து இருத்தியது என்ன திருக்கேத்து அவனர்கோன் இருந்த சிறந்ததோர் அரியணை திகழும். அத்தகையதொரு சபா மண்டபத்தில் உள்ள சிங்காசனத்தின் மேல் ஆயிரம் கோடி அண்டங்கள் என்றும் ஏழும் வடவை தீ விடத்தையும் உண்டு அழியாத தன்மை பெற்ற அசுரெல்லாம் துதித்தார்கள். ஏமன்கள் எல்லாம் ஒன்று பிரிதல் இல்லாத அணிகலன்கள் போல வானலாவ உயர்ந்திருப்பதை போன்று அசுரர் அரசர்களுக்கெல்லாம் அரசனாகிய கொடிய சூரபன்மன் வீற்றிருந்தான். எல்லாம் துதிக்கிறார்கள். யமன்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அணிகலன்கள் போல் இருக்கிறார்கள். வானலாவ உயர்ந்திருப்பதை போன்று அரசர்களெல்லாம் அரசன் அவன் கொடிய சூரபன்மன் வீற்றிருந்தான். ஆனதோர் மன்றத்து அரியணை மிசையே ஆயிர கோடி அண்டத்தின் மேல் நிமிர்வடவை அங்கேயும் இடமும் இசைந்து அழியா நெறிமேவி தானவர் பரவ கூற்று எல்லாம் ஒன்றாய் தனப்பில் வேறணிகலன் தயங்க வானிமிந்து உற்றால் என்ன வெஞ்சூர மன்னவர் மன்னன் வீற்றிருந்தார்.
முன்பொரு காலத்திலே சிவபெருமான் அளித்தருளிய பல அண்டங்களுக்கும் சென்றான். ஆட்சி செலுத்தும் பழமையான ஆணை முறைமையுடன் வெளிப்படையான புகழ்மொழிகள் அனைத்தும் நெருங்கி இரண்டு வடிவம் கொண்டு இரு பக்கத்திலும் வந்து நிற்பது போல சூரபன்மனின் இரண்டு பக்கங்களிலும் அசுரர்கள் தாங்கும் கற்பூரம் போன்று வெண்மையான தூய்மையான இணையான கொடைகள் எல்லாம் முழுமதி தேவனை போல் இரண்டு கொடைகள் வந்து தங்கியது. அவன் உட்கார்ந்து மேல அந்த அரியணை பக்கத்துல கொடைகள் இருந்தது, வெண்மதி கொடை இருந்தது சொல்கிறார். மேலை நாளமலன் உதவு பல் அண்டம் மேவர நடாத்து தொல்லானை கோலொடு வெளிய சீர்த்திகள் முழுதும் குறுகிய ஈருரு கொண்டு பாலுற வந்து நின்றதே என்ன பாங்கரில் அவுணர்கள் தாங்கும் வாலிய துணை சே தவளவின் கவிகை மாமதி கடவுளை மலையே. கருமை பொருந்திய வடிவத்தினை உடைய கடல்கள் முழுவதும் பரந்த பாற்கடல் முழுதும் இரண்டு வடிவம் கொண்டு மேலே உயர்ந்து இருப்பது போல நாள்தோறும் வலிமையான தாரகா சூரன், பல தலைகளை உடைய சிங்கமுகா சூரன், இந்த ரெண்டு பேரும் வந்து சூரபன்மனின் பக்கங்களில் நிற்கிறார்கள். இது எப்படி இருக்குதுன்னா மிகுந்த நெருப்பு வடிவமான அறிவாளர்களைப் போல அமைச்சர்களும் புதல்வர்களும் அமர்ந்திருந்தார்கள். காருரள் படிவத்து உவரிகள் அனைத்தும் கண்ணகன் பார்க்கடல் முழுதும் ஈருரு எய்தி எழுந்து மேலோங்கி இருந்து எனவைகளும் செல்லும் தாரக விரலோன் பகரலை செய்ய தலைமையான் சார்ந்தயல் இருப்ப ஆரழல் உருவ பண்ணவரே போல் அமைச்சரும் குமரரும் அமர. எல்லா அண்டங்களிலும் உள்ள வாயு தேவர்களும் கடல் தலைவன் ஆகிய வருண பகவானும் இப்படி இருவரும் சிறப்புடன் ஒன்று கூடி தங்களுக்குள் குறையாத மழைத்துளிகளைப் போல மிகுதியான பனி நீரை சொரிந்தார்கள். அந்த இடத்திற்கு வேண்டிய அளவிலே பல வடிவங்களை கொண்டு சூரபன்மனின் அடிகளை பணிந்தார் பணிங்கினார். இதுபோல கருமை நிறமான மலை போன்ற அசுரர்கள் வீசும் தூய்மையான சாமரைகள் இருந்தது என்று சொல்கிறார். எவ்வேலா அண்டத்து உரை தரும் மருத்தும் இரும்புணர்க்கு இறைவருமாகி செவ்விதின் ஒருங்கி தத்தமிழ் உளவாசீகரம் படுபனி சிதறி அவ்வையின் வேண்டும் அளவையில் பலவாய் அவனடி பணிந்தெழும் திரள் போல் மைவரை அணைய அவுணர்கள் இரட்டும் வாலிய கவரிகள் வயங்கம்.
அண்டம் என சொல்லப்படுவற்றில் ஒவ்வொன்றிலும் உள்ள வானுலகத்திலும் இயக்கர்களின் அரசனான குபேரனின் அலகாபுரி நகரிலும் மண் உலகிலும் பிற உலகங்களிலும் உள்ளவற்றில் குற்றமில்லாமல் வியக்கத்தக்கதாக தேர்ந்தெடுத்து சேமிக்கப்பட்டவன் என்பது போல நல்ல மென்மையான வெற்றிலை பாக்கு நறுமணமிக்க சுண்ணாம்பு இதையெல்லாம் பாத்திரத்தை ஏந்தி அன்புடன் அந்த செயலை செய்வதற்கு உரியோர் பலரும் கலந்தவாறு இருந்தார். வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு எல்லாம் வைத்துக்கொண்டு இருந்தார்கள் மக்கள் அவனுக்காக. உரைத்திடும் அண்டம் தோறும் தோறும் உள்ள உம்பரில் இயற்கர்கோன் உலகில் தரை பெருவரைப்பில் பிறவில் உள்ளதனில் தவறிலார் புததனவா தெரித்தனர் எடுத்து பொதிந்தன நரிய திரையல் மெல்லிலை துவர் பழுக்காய் விரைத்திடு சுண்ணம் புல்கலம்பரியாவினை முறையோர் பலர் விரவ. முன்பு சொல்லப்பட்ட பன்னிரு சூரியர்கள் சிலர் நீர் நிரப்பப்பட்ட பூந்தட்டின் மீது பன்னிரு சூரியர்கள் சில பேர் இங்கு வந்தார்கள். பூந்தட்டிலே நீர் நிரப்பி வைத்து தரையிலே மணிகளை சிதறினார் போல வெற்றிலை பாக்கு உமிழும் பாத்திரங்கள் இருந்தது. சிறந்த பழமையான கம்மாளர்களால் செய்து வைத்தது போல இருக்க அவற்றை அசுரர்கள் ஏந்தியிருந்தார்கள். இந்த வெத்தலை பாக்கு உமிழும் பாத்திரங்களை கம்மாளர்கள் செய்து அசுரர்கள் அதை ஏற்றி வைத்திருந்தார், கையில வைத்திருந்தார்கள். மிகுதியான பாக்கு வெற்றிலை முதலியவற்றை சார்ந்த பிற பொருள்களையும் ஏந்தி இருக்கின்ற பணியாளர்கள் கூட்டமாக நெருங்கியிருந்தார்கள். நின்றதோர் ஏனை அருக்கருள் சிலரை நீர் அம்புய்த்துள்ள கோக கொடிக மேல் பொந்தாரை ஒழியின் மணி சொரிந்து என்ன புகட்டுருத்து அம்பலக்கலாசி மன்றதுள் அறிவ திருத்தினர் பொருவ மற்றவை அவுணர்கள் ஏந்தி துன்றீரும் துவர்காய் அடைபிற பறிக்கும் தொழுவதம் குழுவோடு துவன்ற. சக்கரவாலகிரிக்கு முன்னுள்ள அழகிய கதிரவின் ஒளியும் அந்த மலையின் பின்னால் சூழ்ந்து அடர்ந்த இருளும் பாற்கடலும் ஒப்பு கடலும் அவை அல்லாத பிற கடல்களும் பல மணிகளும் ஊழிக்காலத்தின் இறுதியில் ஒன்று சேர்ந்து இருத்தலை போல முன்புறமும் இரு பக்கமும் பின்புறமுமாக எங்கும் அசுரர்களின் சிறந்த தலைவர்கள் தங்கள் குழுவுடன் நிறைந்து நெருக்குமுறை இருந்தார். சொல்றார் நம்முடைய சிவாச்சாரியா. ஆழியம் கிரியில் கதிர்மணி வெயிலும் அன்னது சூழ்ந்த பேரிருளும் வாழிய அமுதம் உவரியும் அல்லா வாரிதியும் பலமணியும் ஊழியின் இறுதி அமைய மேல் எல்லாம் ஒன்றியது என்ன முன் இருபால் கேழுரு பின்னர் அவுணமா தலைவர் கிளையோடு துண்டினர் எழும.
ஆக கடல், உப்பு கடல், இருள் எல்லாம் பிற கடல்கள் ஊழிக்காலத்தின் இறுதியிலே ஒன்று சேர்ந்தது போல முன்புறமும் இரு பக்கமும் பின்புறமுமாக எங்கும் அசுரர்களின் சிறந்த தலைவர்கள் தங்கள் குழுவுடன் நிறைந்து நெருக்கமுறை இருந்தார்கள். எல்லா அசுரர்களுடைய குழுவோடு இருந்தார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே தான் அவனுடைய அரசாட்சி இருக்கிறது, மண்டபம் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். இந்த அளவிலே இது ஒரு முடித்துக்கொண்டு மீண்டும் தொடர்வோம். ஓம் சிவ சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்குள்ள பிரபஞ்சம் வாவா ஐயம் செய்யும் காமணியம் தான் வென்ற ஈஸ்வரா வாவா. ஓம் சோம் சிவாய ஓம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் ஐம் சிவாய ஓம் காம் சிவாய ஸ்ரீம் சிவாய ஓம் ஹ்ரீம் சிவாய ஓம் ஓம் சிவாய ஓம் கிளீம் சிவாய ஓம் நம சிவாய. உம்.